துறையூர் நல்லியம்பாளையம் ஸ்ரீ கைலாசநாதர் கோவிலில் 9ஆம் ஆண்டு 1008 குடம் தீர்த்தாபிஷேக விழா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. திருச்சி மாவட்டம் துறையூரை அடுத்துள்ள நல்லியம்பாளையம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கைலாசநாயகி உடனுறை ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் 9ஆம் ஆண்டு வருடாந்திர தீர்த்தாபிஷேக விழா காலை 9 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து மதியம் 1 மணி வரை நடைபெற்றது. 1008 குடங்களில் புனித நீர் நிரப்பப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் 1008 குடங்களில் உள்ள புனித நீரை கொண்டு மூலவரான ஸ்ரீ கைலாசநாதருக்கும் நந்தி பகவானுக்கும் அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ கைலாசநாதருக்கு பன்னீர், இளநீர், பால், சந்தனம், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், அரிசிமாவு, திருமஞ்சனம், மஞ்சள் தூள், மலர்கள் ஆகிய நறுமண பொருட்கள் கொண்டு அபிஷேகங்கள் ஆகம விதிப்படி செய்யப்பட்டது. அபிஷேகத்தை தொடர்ந்து மூலவரான ஸ்ரீ கைலாசநாதர் மற்றும் நந்திக்கு பக்தர்கள் வழங்கிய பூமாலைகளால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் கோவிலைச் சுற்றி அமைந்திருக்கும் பரிவார தெய்வங்களான ஸ்ரீ கைலாச நாயகி, கணபதி, முருகன், முப்பெரும் தேவியர், காலபைரவர், சண்டிகேஸ்வரர், நவக்கிரகங்கள், 18 சித்தர்கள், மாரியம்மன், ஐயனார் ஆகிய தெய்வங்களுக்கும் பூமாலைகள் அணிவிக்கப்பட்டு தூப, தீபம், பொங்கல் நெய்வேத்தியம் கொண்டு பூஜிக்கப்பட்டது. பக்தர்கள் அனைவருக்கும் மதியம் 1 மணிக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பிரசாதங்கள் மற்றும் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. துறையூர் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள ஊர்களான புத்தனாம்பட்டி, சொரத்தூர், முத்தியம்பாளையம், புளியம்பட்டி, மேலகுன்னுப்பட்டி, கீழகுன்னுப்பட்டி, அம்மாபட்டி, காளிப்பட்டி, பகளவாடி, அடிவாரம் ஆகிய பகுதிகளில் இருந்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட திரளான பக்தர்கள் இந்த தீர்த்தாபிஷேக விழா வழிபாட்டில் கலந்து கொண்டு சுவாமியையும் நந்தி பகவானையும் தரிசனம் செய்தனர்.